அடடே வாங்க வாங்கம்மா. இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு வழி தெரிஞ்சுதோ? வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே வரணும். ஆனா நாங்க கூட வந்தா நீங்க வரவே மாட்டீங்கம்மா. அதான் இப்ப வந்துட்டேல்ல. அம்மா எங்கம்மா? தூங்குறாங்கம்மா. ஓ அப்படியா, சரி சரி.
மகா, இதுல மத்தி மீன் அங்க வித்தாங்க, அதான் 3 கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா, சரி சரி சரி. நானும் உங்களை போனவங்களை காணமே காணமே காணமேன்னு சொல்லி நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி வரும்போது வரட்டும்னு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இப்போதான் உக்காந்தேன். அந்த இடத்துல புல்லா மண்டி இருந்துச்சா, சரி அதை பறிச்சு போடுவோன்னு பறிச்சே நீங்கள் வந்துட்டீங்க. சரி உட்காருங்க, இந்த மீனெல்லாம் போய் கழுவிட்டு வந்துடுறேன்.
நீங்க இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் உரிச்சு அதெல்லாம் அரிஞ்சு வைங்க, நான் போய் இதெல்லாம் கழுவிட்டு வந்துடுறேன்.
எதுக்குங்க, நான் தான் போய் கழுவிட்டு வந்துடுறேன்.
அட நான் கழுவிக்கிறேம்மா, நீ குடு. நான் அந்த குண்டா அங்க இருக்குதா?
எல்லாமே அங்கே கழுவி கவுத்து வச்சிருக்கேன்.
இன்னைக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு இங்கே தான், அதனால இங்கே தான் சமைச்சாகணும். நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களாப்பா? நீ அங்கேயே சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, அதனால மாமாவுக்கும் அண்ணனுக்கும் அங்கேயே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டேன். சரி சரி, நான் வேற இவங்க சாப்பிடாம போனாங்களே என்னாச்சோ என்னாச்சோன்ட்டு இருந்தேன். நம்ம வீட்டுக்கு தாங்க வந்தாங்க. சரி நான் உள்ள போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா. ஆ உமா, அப்படியே உள்ள தக்காளி வெங்காயம்லாம் இருக்கும், அதையும் எடுத்துட்டு வந்துரு. ஆ சரிங்க அண்ணி.
ராசம்மா, ராசம்மா, இங்கே ராசம்மா, எந்திரி.
தூங்குறாங்கன்னா விடுங்கய்யா, தூங்கட்டும்.
எந்திரிச்சதே 8 மணிக்கு தான், என்னத்த தூக்கம்? ராசம்மா, ராசம்மா,
எதுக்கு இப்போ எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா கண்ணே முழிக்க முடியல. அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன். அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை? ஆ நல்லா இருக்கேன். நான் தான் உமாவோட மாமியார். என் பையன் ஜாமியை தான் கட்டியிருக்கு. நீங்கள் தான் கல்யாணத்துக்கு வருவீங்கன்னு பார்த்தோம், நீங்கள் வரல, ஐயா மட்டும்தான் வந்தார். ஆ ரொம்ப சந்தோஷங்க. கல்யாணத்துக்கு தான் வர முடியல, இப்பயாவது வந்தீங்களே, இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. நேற்று ராத்திரியே நீங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு நினச்சோம், வீட்டுக்கு வரல. இல்லை அப்படியே புள்ள வீட்டிலே இருந்தாச்சு.
கேரு எந்திரி, என்னத்த படுத்துக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறவ?
ராத்திரியெல்லாம் உள்ள படுக்க முடியல, சரியான வெக்க. சரி கதவு திறந்து வைக்கலான்னு பார்த்தா கொசு புடுங்கி எடுத்துருச்சு. தூங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. காலையில 4 மணி 5 மணிக்கு தான் படுத்தேன். அதான் சரி நேரமே தெரியும் தூக்கம், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிப்போன்னு படுத்து அதான் வந்துட்டீங்க. அதுக்கு தான் அங்கே வாங்கன்னு சொன்னேன், நீங்கள் தான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டீங்களாமா தம்பிக்கிட்ட. ம் சரி சரி. சாப்பிட்டீங்களா அத்தை? ஆ சாப்பிட்டோம்மா சாப்பிட்டோம். அடி வெங்காயம் இந்த கல்லியில் எடுத்துட்டு வாமா, எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணுவோம். மீன் எடுத்துட்டு வந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு குழம்பு வைப்போம், பசியோட இருப்பாங்க. ஆ சரிங்க அத்தை. இந்த ஒரு கூடையோட எடுத்துட்டு வரவா? ஆ கூடையோட எடுத்துட்டு வாமா, அப்புறம் மிச்சம் எதுவும் இருந்துச்சுன்னா வச்சிடலாம். ஆ சரிங்க அத்தை. சின்ன வெங்காயம் இல்லையா? பெருசுதான் இருக்கு போல இருக்கு. சரி எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா, வச்சுக்கலாம். சரிங்கம்மா இருங்க, இந்த தம்பி மீன் எடுத்துட்டு வந்திருக்கா, அப்படி அதை குழம்பு வைக்கிறோம். ஆ ஆ ஆத்தடியாத்தா பாத்தீங்களா, கூடையோட எடுத்துட்டு போறாளுங்க. ஒரு 4-5 போட்டா ஆவாதா?
என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஒருத்தர் 2 பேரா இருக்காங்க.
இங்கே உங்க கஷ்டத்துல இருக்காங்கன்னு தெரியுது. குடும்பத்துக்கு இங்க ஆக்கி கொட்டலைன்னா என்ன? ஏற்கனவே இங்க என்ன சம்பாரிச்சு வாழுதோ?
வாயை வச்சுட்டு கம்முனு இரு. அவங்க தங்கச்சிங்களுக்கு அவங்க சமைச்சு கொடுக்குறாங்க, என்னமோ பண்றாங்க. நம்ம வந்தோமா வாயை மூடிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு போனோமான்னு இருக்கணும். வீட்டுக்குள்ள குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஆமா, உங்க மாப்பிள்ளை 600 ரூபா வாங்கிட்டு வரதுலேயே 100 ரூபாய் அங்கே கொடுத்து போடுறாரு. இப்படி அவங்க அக்கா தங்கச்சின்னு அவங்க குடும்பத்துக்கே ஆக்கி கொட்டுனா அப்புறம் எங்கிட்டு போய் உங்க காசை மிச்சம் பண்ணி கோட்டை கட்டி கிழிப்பாங்க.
வாய அடக்க மாட்ட நீ.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பையன்ல?
வரும்போது தீனி வாங்கிட்டு வந்தோம்ல, அதான் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு.
இங்க கம்முன்னு இருக்க மாட்டீங்க.
என்ன?
நம்ம நம்ம பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்க ஆளும் பேருமா கூட்டம் கூட்டமா இருக்குன்னு சொல்லி தான் நான் பையக்குள்ளே வச்சிருக்கேன். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கலாம். புள்ள திங்கணும்னு வாங்கிட்டு வந்தது ஊருக்கே எடுத்து தானம் பண்ணிட்டு பின்னாடி புள்ள வாயை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா?
ஏ எதுக்கு நீ இப்படி காஞ்சு போய் கிடக்குற? பிள்ளைக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்குது, அதை ஒளிச்சு வச்சு கொடுக்கலன்னா என்ன? இல்லன்னோடனே அவங்க தான் பிள்ளைய நல்லா பாத்துக்கிறாங்க. என்ன இப்படி காஞ்ச என்ன உனக்கு?
நீங்க முதல்ல கம்முன்னு இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தீனில கையை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அப்படித்தான் சொல்லிட்டேன். வர பரவாயில்ல தின்னு வள்ளிட்டு போயிருவா. அப்புறம் என் புள்ள அப்படியே மூஞ்ச பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பா.
அம்மா சாமி, நீல என்ன ஜென்மம்னே தெரியல போ.
நம்ம நேரத்துக்கு நல்லாவே தண்ணி வருது. இங்கேயே மீனெல்லாம் கழுவிட வேண்டிதான்.
ஏமா பூ மாதிரி பள்ளிக்கூடம் போயிடுச்சா? ஆ அதெல்லாம் அனுப்பி வச்சுட்டேம்மா. இன்னைக்கு வேலைக்கு அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. வேலைக்கு போகிறது அப்பா மட்டும் சொல்லலையா? இல்லம்மா சொல்லலை. சொன்னா இதை நினச்சிக்குவாங்கன்னு சொல்லலை. என்ன குசு குசுன்னு பேசுறாளுங்க?
அவங்க என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு மகா வேலைக்கு வராளா என்னன்னு தெரியலையேக்கா. அவங்க வீட்ல இருந்து அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க. ஆமாம்மா, நம்ம வீட்ல சொந்த பந்தம் வந்தா வேலை வெட்டிக்கு போக முடியாது. அவளும் வீட்ல அவங்க அம்மா அப்பா வந்திருக்காங்கன்னு இத்தனை நாள் கழிச்சு அவங்க அம்மா வந்திருக்காங்க சந்தோஷப்பட்டு இருந்துட்டு தானே வரணும். ஒரு வார்த்தை கேட்டுட்டு போவேன், இல்லைன்னா என்னை கூப்பிடாம போயிட்டீங்கன்னு நினச்சிக்குவாக்கா. அப்புறம் வீட்டுக்கிட்ட போயிட்டு அவங்க அம்மாவையும் பார்த்து பேசிட்டு போயிடுவோம். நீ அங்க பாருங்க, அமுதாக்கா பத்திரகாளி அக்காலாம் வராங்க. பாத்தி என்ன வேலைக்கு தான் வர கூப்பிடுறாங்க போல இருக்கு. சீக்கிரமா போவோம், தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். எங்க ஓடுற ஏ மகா? இந்த வரமா. என்ன திடுதுப்புன்னு பேனமும் குசு குசுன்னு பேசினாலுக்கு இப்ப ஓடுறா, என்னன்னு ஒன்றும் புரியலையே. அக்கா அக்கா நில்லுங்கக்கா. என்ன மகா, உன்னை பார்க்க தான் வீடுக்கு வந்தோம், நீயே வந்துட்ட. அக்கா இன்னைக்கு வேலைக்கு வரலக்கா. ஆமா, ஊர்ல இருந்து அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க. வேலை கிடக்குது வேலை, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு செஞ்சுட்டு போறது. அப்பா அம்மாவும் இருந்து கவனி. அதான் அன்னைக்கு கூட அம்மா வரல, ஒரு எட்டு அவங்ககிட்ட பேசிட்டு போயிருவோன்ட்டு தான் வந்தோம். அக்கா அம்மா அப்பா கிட்ட நான் வேலைக்கு போறேன்ல எதுவும் சொல்லலை, அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன். நீங்க வந்தீங்கன்னா அம்மா தோண்டி தோண்டி கேட்டு வேலைக்கு போறாளான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அதான்க்கா. ஏன் வேலைக்கு போறது சொன்னா என்ன கேவலமா அது? இல்லைங்கக்கா, நான் ஊர்லேயும் வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன? இல்லைக்கா, அம்மாவை மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, அதனால அம்மா ஒரு மாதிரி பேசிடுவாங்க அவரை. நான் என்னமோ உழைச்சி போட்டு தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாங்க. அது அவருக்கும் சங்கடம் இல்லை. நல்லா இருக்க குடும்பத்தில் எதுக்கு பிரச்சனை? அதான். சரிம்மா சரிம்மா, சரி ஒரு எட்டு பார்த்துட்டு பேசிட்டு போயிடுவோன்ட்டு தான் வந்தோம். நீ இப்படி சொல்லும்போது என்ன பண்ணுறது? சரி நாங்கள் வாரோம். ஆ சரிங்கக்கா, அந்த அண்ணா கேட்டால் சொல்லிடுங்க, அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, கிளம்புனதுக்கப்புறம் வந்துடுறேன்னு. ஆ சரிம்மா, மொல்லையே வா. மொல்லையே வா, நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரிங்கக்கா. பரவாயில்லக்கா, புள்ள சின்ன பிள்ளையா இருந்தாலும் எம்பிட்டு கருத்தா பேசுது பாத்தீங்களா? ஆமாம்மா, பெத்த குடும்பத்துல புருஷனையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, புருஷன் குடும்பத்துல பெத்தவங்களையும் விட்டுறக்கூடாதுன்னு எப்படி பேசுது பாரு. நானும் ஒரு பையனை பெத்து வச்சிருக்கேன். என் வீட்டுக்கு இப்படி ஒரு மருமக வந்தா பரவாயில்ல, என் வீட்டுக்கெல்லாம் எப்படி வருதோ. நான்லாம் என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. போமா, அதேதான் அவங்க தலை விதிப்படி தான் நடக்கும்.
ஓய்.
மகா, நான் தான் மீனை கழுவிட்டு வரேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள ஏன் வந்த? அங்கேயே இருக்க வேண்டியதானே?
அது இருக்கட்டும், மீன் வாங்க காசு இது.
நான் தான் அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல.
ம், சொன்னீங்களா? எப்போ?
இல்லை மகா, மீனுக்கு காசு கொடுக்கல. பார்த்தேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சா, சரி வாங்கிட்டு வருவோம், அத்தை மாமாலாம் நல்லா சாப்பிடுவாங்கன்னு தான் வாங்கினேன்.
எவ்வளோ ஆச்சு?
450 ரூபா.
450 ரூபாய்க்கு மீன் எடுக்கலாமா? ஆ, ஒரு 2 கிலோ எடுத்தால் பத்தாதா? 3 கிலோ தான் எடுக்கணுமா?
இல்லை, மாமா அத்தையும் வந்திருக்காங்க, ஒரு 2 நேரமாவது வச்சு சாப்பிடணும்ல. அதுவும் இல்லாமல் எப்பயுமே உமா வீட்டில் தான் நமக்கு ஆக்கி போடுறாங்க. இன்னைக்கு அவங்களையும் வர சொல்லி மொத்தமாக எல்லா குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதான்.
ம், அதெல்லாம் சரி. என் அம்மா அப்பாவை ரொம்ப தாங்குறீங்களே, எதனால்?
எதனாலனா உனக்காக தான்.
எனக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா?
என் வாழ்க்கையே நீ தான், உனக்காக செய்யாம வேற யாருக்காக செய்ய போறேன்?
சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும்.
எப்போ போனால் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே. ஷோ கடவுளே, பசிக்குது வேற. எவ்வளோ நேரம் தான் தண்ணியவே குடிச்சிட்டு இருக்கிறது. ஃபோன் பண்ணி பார்ப்போம் என்ன சொல்கிறான்னு. ஃபோன் போகுது, ஆனால் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணிட்டு இருக்கான்? ரொம்ப பசிக்குது.
எரிச்சலா இருக்கு. எவங்கிட்ட வேலை கேட்டாலுமே வேலை இல்லை இல்லை இல்லைன்றானுங்க. மண்டை காயுது. இருக்கிற காசை வச்சு ஜாமான் வாங்கிட்டா அடுத்து வேலை பொழப்புக்கு இல்லை. யார்கிட்ட தான் போய் கேட்கறது? ஓ, இதுல இவ வேற நொய்யு நொய்யுன்னு ஃபோன் அடிச்சே சாவுறா. வெளியே போற மனுஷனுக்கு 1008 டென்ஷன் இருக்கும்னு ஏன் அவளுக்குலாம் புரிய மாட்டேங்குதோ. இவளை பொறுத்த வரைக்கும் திங்கணும். 3 நேரத்துக்கு வாங்கி கொடுத்தா நல்லா தின்னுக்கிட்டு இருப்பா மூக்க பிடிக்க. சரி, ஏதோ கடையில சோத்தை வாங்கிட்டாவது போவோம். எரிச்சலா இருக்கு.
ஐயோ, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற. என்ன சரவணா இப்படி பண்ணிட்டு இருக்க? ஃபோனை எடுடா. இப்படி ஒத்தையில தனியா இருக்கிறேன், ஒரு ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறான்.
Tiffin ready, tiffin ready. Idli, dosa, paniyaram எல்லாம் இருக்கு. வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, வாங்கயா வாங்கயா. Tiffin ready, tiffin ready.
சரி, ரோட்டு கடையிலே வாங்கிட்டு போவோம். அண்ணே.
வாங்கண்ணே வாங்கண்ணே, என்னண்ணே சாப்பிடுறீங்க?
சாப்பிடல, பார்சல் தான் வேணும்.
பார்சலா? சொல்லுங்கண்ணே, என்னண்ணே வேணும்?
ஒரு 4 தோசை வச்சிருங்க, 2 இட்லி, அப்புறம் பனியாரம் இருந்தால் அது ஒரு 5 வச்சிருங்க. காலையிலக்கும் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு உயிர் எடுப்பா. சரி அண்ணே, இன்னும் ஒரு 4 இட்லி சேர்த்து கட்டிருங்கண்ணே. அப்புறம் குழம்பு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கட்டிருங்க.
ஆ சரிப்பா.
ஓ, மண்டை காயுது, அப்படியே எரிச்சலாக இருக்குது. எவனுமே வேலை தர மாட்டேங்கிறானுங்களே. கேட்டால் காலேஜ் படிக்கிற பையன்லாம் டிகிரி முடிச்சுட்டு வான்றாங்க. ஏன் டிகிரி முடிக்கலன்னா அவனுங்களா வேலை தர மாட்டானுங்களா? பெரிய இவனுங்க மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கானுங்க.
அண்ணே, சால்னா இருக்கு, சாம்பார் இருக்கு. வெஜிடேரியன்ல கட்டிடலாமா இல்லை நான்வெஜ்ல கட்டிடலாமா?
நான்வெஜ்லேயே கட்டுங்கண்ணே.
ஆ சரிங்க.
ரொம்ப நேரம் ஆகுமாங்கண்ணா?
இந்த அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏய் மச்சி,
ஏய் வாசு,
என்னடா இங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
அது இங்க சாப்பாடு வாங்க வந்தேன்டா.
சாப்பாடு வாங்க வந்தியா? ஏண்டா உன் ரேஞ்சுக்கு நீ 5 ஸ்டார் ஹோட்டல் 7 ஸ்டார் ஹோட்டல்னு அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்ப. என்னடா போயும் போயும் ரோட்டு கடையில் கையேந்தி பவுண்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க?
அது
டேய், நீ எல்லாம் போய் இங்கே வாங்கி சாப்பிட்றன்னா என்னால் நம்பவே முடியலடா. நீ உன் ரேஞ்சுக்கு எப்படி இருக்க வேண்டிய ஆளு? முதல்ல வண்டியில் ஏறு.
ஏய் இல்லடா, வீட்டில் வாங்கி கொடுக்கணும்.
வீட்டில் வாங்கி கொடுக்கணுமா? வீட்டுக்குன்னா ஆர்டர் போட்டு வாங்கி கொடு.
டேய் அதெல்லாம் ஒரு பெரிய கதைடா.
பெரிய கதையா? என்னடா சொல்ற?
இல்லைடா, இந்த வித்யாவை லவ் பண்ணிட்டு இருந்தேன்ல, அவ ப்ரெக்னென்ட் ஆயிட்டா. அதனால ஊரில் பஞ்சாயத்து பண்ணி என்னையும் அவளையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே ஊருக்கு ஒதுக்காப்புல ஒரு ஒரு குடிசை மாதிரி ஒரு வீடு, அந்த வீட்டில் தான்டா இருக்கோம். என்னால் அங்கே இருக்கவே முடியல, சகிக்கலை, எரிச்சலாக இருக்குது. மண்டையில் அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா. வீட்டில் இருக்க ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கா. அதான் காலையில் வந்தேன், அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும், அதான் ஏதாவது வாங்கணும்னு வந்தேன். இங்கே ஏதாவது கட்டிட்டு இருக்காங்க பார்சலு. கடையில் எங்கிட்டு வேலை கேட்டேன், ஒருத்தனும் வேலை தர மாட்டேங்கிறான்டா. கையில் இருக்க காசெல்லாம் தண்ணி மாதிரி கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல.
ஏ மச்சான், இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லக்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு தோணலல்ல?
என்னத்தடா சொல்றது.
சரி சரி, நீ முதல்ல வண்டியில ஏறு வா.
இருடா, அந்த சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல வண்டியில ஏறு வா. ஏன்னா என் பார்சல்லாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
வாங்கணும்டா.
ஏ, ஒரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு போலாம், வாடா.
கஷ்டப்பட்டு இன்ன வரைக்கும் சாப்பாடு கட்டவனு கேன பையன் நினைச்சிட்டு இருக்கானுங்களே இவனுங்க. இவனுங்களா கட்ட சொல்லுவானுங்களா, கட்டுறதுக்குள்ள போயிருவானுங்களா. வருது பாரு ஆத்திரம். கடை நடத்துறவனா கேன பையனா உங்களுக்குலாம்? இனிமே அவனால் வாங்கடா, தொலைச்சு உப்பு கண்டம் போட்டுறேன். நமக்குனே வருவாங்க போல இருக்கு. சாப்பாடு கட்டி வைன்னு சொல்ல வேண்டியது, இவனுங்க கட்டி வைக்கிற நேரம் பார்த்து வெளியே போயிருவானுங்க. போனவனுங்க வருவானுங்களா வரமாட்டானுங்கன்னு தெரியாம வந்து கேட்கறவனு கூட கொடுக்காம நம்ம பாட்டுக்கு வைப்போம். கடைசியில பார்த்தா இவனுங்களும் வரமாட்டானுங்க, வேற ஒருத்தரும் வந்து வாங்கிட்டு போக மாட்டான். அது மொத்தமா எடுத்து குப்பையில தான் கொட்டுறதா இருக்கு. இவனுங்களா எங்க இருந்து தான் வரானுங்கன்னு தெரியல வயித்தெரிச்சல கொட்டிக்கிறதுக்கு.
இவன் இப்போதைக்கு வரமாட்டான். இவனை பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தா எனக்கு அப்படியே மயக்கம்தான் வர மாதிரி இருக்கு. தண்ணியை குடிச்சிட்டு போய் படுத்து தொலைவோம். இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி என் மேலே எவ்வளோ உயிராக இருப்பான். எப்போ பார்த்தாலும் என் கூடயே இருப்பான். என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட நவர மாட்டான். ஒரு நாள் லீவுனா கூட உன்னை பார்க்க முடியாமல் இருக்க முடியாது, வா வான்னு வா. ஆனால் இன்னைக்கு நான் கிடைச்சிட்டேன்னு இவனுக்கு நான் துச்சமாக தெரிகிறேன்ல. இந்த மாதிரி நேரத்தில் பசிக்கும், அது கூட எனக்கு கிடைக்கல.
ஏ மச்சான், அப்போ இந்த அளவுக்கு ஆகிப்போச்சாடா உனக்கு?
வாழவே பிடிக்கலடா மச்சான். கல்யாணம் ஒன்றும் பண்ணலை, ஆனா கல்யாணம் பண்ணி அனுபவிக்க வேண்டியது எல்லாத்தையுமே இப்போ அனுபவிக்கிறேன்டா மச்சான். எனக்கு வாழ பிடிக்கலடா.
ஏய் பெசாட்டுக்கு அம்மா காலில் போய் விழுந்தா அப்படியே குடும்பத்தோட ஐக்கியமாயிடலாம்ல.
டேய் எப்படிடா ஏற்றுப்பாங்க? நீயே சொல்லு பார்ப்போம். என்னை நினச்சது எவ்வளோ கோட்டை கட்டிட்டு இருந்துச்சு தெரியுமா? ஆ, நான் அந்த வித்யா தான் முக்கியம்னு பஞ்சாயத்தில் வச்சு சொல்கிறது ராத்திரி முன்னாடி வரைக்கும் உனக்கு வசதியான வீட்டு பொண்ணை பார்த்துருக்கேன்டா, அவளை கட்டினா நீ கோடீஸ்வரன், அப்படி வாழுவடா அப்படி இப்படின்னுச்சுடா. அது பேச்செல்லாம் கேட்காம காதல் முக்கியம், காதலிச்சவன் முக்கியம்னு வந்தேன்டா. ஆனால் வந்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு உசுர எடுக்கிறாடா. போதாத குறைக்கு எப்போ பார்த்தாலும் அது இதுன்னு எதையாவது ஒன்று நொய்யு நொய்யுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. இதில் இந்த ஊருக்காரங்க வேற ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டானுங்க. எங்கிட்டும் போய் நிற்க முடியலடா. இங்கே நிற்காத, அங்கே நிற்காத, போ போ போன்னு விரட்டுறாங்க. ஏதாவது கடைகணியில் காசு கொடுத்து தாண்டா சாப்பிட்றோம், சும்மாவா சாப்பிட்றோம்? அதுக்கு கூட அப்படி விரட்டுறானுங்கடா. ஏதோ நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட எனக்கு இல்லாமல் போச்சுடாமா. எனக்கு வாழவே பிடிக்கலடா.
இதுக்கு தாண்டா சொல்கிறது, படிக்கிற வயசில் படிப்பை பார்க்கணும், படிப்பை தவிர மற்றது முக்கியம்னு. என்னைக்கு பாதையை விலகுறோமோ அன்னைக்கு முடிஞ்சது நமக்கு சோழி. டேய் பாக்கெட்டில் போன் அடிக்குது போல, எடுத்து பேசு.
ஃபோன் அடிக்கிறது யாருன்னு நினைக்கிறேன்? அது வித்யா தான். அவளை தவிர வேற யாரும் எனக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்கடா. எவனும் ஃபோன் பண்ண மாட்டான். என்னத்தை ஃபோன் பண்ணி கேட்பா, பசிக்குது சோறு அப்படின்னுவா. காலையிலேருந்து வந்ததுலேருந்து வெயிலில் எல்லா பக்கமும் வேலை கேட்டேன்டா, ஒருத்தன் கூட தர மாட்டேங்கிறான்டா. அவ்வளோ கேவலமாக போயிட்டேன்னாடா நான். என் ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமா? ஒரு கடைக்கு போனாலே 10,000 ரூபா இல்லாமல் சாப்பிட மாட்டேன்டா.
எனக்கு தெரியும்டா மச்சான் உன் கஷ்டம் என்னன்னு. நீ எப்படியே பட்டவன், எப்படி வாழ வேண்டியவன், உன் வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சேடா.
அங்கே உட்காந்துருக்கிறது அந்த சரவண மாதிரி இருக்கு. மாதிரி இல்லை, அவனே தான்.
டேய் வண்டியை நிறுத்திட்டு போகிறது அந்த வித்யாவோட அப்பனாட்டம் இருந்துச்சுடா.
அந்த ஆள் தான்டா போனான். அந்த ஆள்லாம் ஒரு மனுஷனாடா. பெத்த புள்ள முழுகாம இருக்குன்னு கூட யோசிக்காம அவ முன்னாடியே சாப்பிடுவாங்கடா. ஐயோ அதெல்லாம் கேவலமா இருக்குடா நினைக்கும் போதே. கொஞ்சம் கூட இவங்களுக்கெல்லாம் கூச்ச நாச்சமே இல்லை போல இருக்கு. பொது இடத்துல உட்காந்துக்கிட்டு, அதுவும் இந்த வயசுல இந்த பழக்கம். ஐயோ நமக்கு கூட இந்த வயசுல அதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. எப்படிதான் இப்படி இருக்கான்? போய் அகல பாதாள குழியில போய் விழுந்துட்டா. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்ததுக்கு மொத்தத்தையும் முடிச்சிட்டாளே. பார்க்க பத்திக்கிட்டு எரியுதே. அந்த புள்ளைய அங்க தவிக்க விட்டுப்புட்டு இவன் பாட்டுக்கு இங்க உட்காந்துருக்கான். அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஊர் தலைவர் வேற ஒதுக்கி வச்சிருக்கிறது. இந்த நேரத்துல போய் நம்ம என்ன பண்றது? ஐயோ, ஒத்த புள்ள ஒத்த புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தா இப்படி மொத்தமா வந்து விடிஞ்சிருச்சே. ஒரு சிலர்லாம் பெத்தவங்களை விட்டு எதிர்த்து வீட்டை விட்டு வெளியே போனா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி எவ்வளோ இதா இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் வாழணுன்ற இதே இல்லை. எப்படிதான் இப்படி அறிவில்லாத பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன்னு தெரியல. சரிடா, போன் பண்ணிட்டே இருந்தா சரி வீட்டுக்கு போவோம். என்னை வீட்டில் மட்டும் விட்டுறியா?
சரிடா, கூட்டிட்டு போறேன்டா.
அப்புறம் என்னாச்சு, அவன் மாட்டை இழுக்க நான் மாட்டை இழுக்க ரெண்டும் நவுற வேணான்ருச்சு. அதுக்கப்புறம் குச்ச எடுத்து ஒரு சொலட்டு சொலட்டுனே பாரு, அவன் மாடு பிச்சுக்கிட்டு ஓடிருச்சு.
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் நம்ம மாட்டை இழுத்துக்கிட்டு வந்து கட்டாந்தரையில கட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அதுவா அந்த மாடு சுத்தி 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 சுத்தி, ஏன்டா பொண்ணுங்களை தான் பசங்க சுத்தி சுத்தி வராங்கன்னா ஒரு மாட்டையும் விட மாட்டியாடா நீ அப்படின்னு சொல்லி ரூம்ல போட்டு சாத்துனேன். அதுக்கப்புறம் இது உள்ள இருந்து கத்த, அது உள்ள இருந்து கத்த, அம்மாடி அம்மா முடியலப்பா, இவங்க காதலுக்குள்ள நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம்டான்னு ஆகி போச்சு.
இதெல்லாம் ஒரு சிரிப்புன்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சை.
ஏன் மாப்பிள்ள, உங்களுக்கு மாடெல்லாம் மேய்க்க தெரியும் தானே, நம்மளும் ஒரு மாடு வாங்கிட்டா என்ன?
வாங்கலாமாமா, இப்போதைக்கு கையில காசுன்னு இப்பதான் கொஞ்சம் வேலைக்கு போய் சேர்க்கிறோம். இனிமேதான் எல்லாம் பார்க்கணும்.
ஏன் மச்சான், அன்னைக்கே நான் உன்கிட்ட சொன்னேன், நம்ம வீட்டுல இருக்க ஒரு மாட்டை எடுத்துட்டு போய் கட்டிக்கடா அப்படின்னு, நீ தான் வேணான்ட்ட.
ஏற்கனவே எங்களுக்காக நீ எவ்வளவோ செஞ்சு வச்சிருக்க. இதுல மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட கேட்டு எப்படி? நீ ஏன் அதுல மாட்டுல பாலை ஊத்தி தான் ஏதோ ஒரு வருமானம் உனக்கு வருது, அதையும் என்கிட்ட கொடுத்துப்புட்டு நீ ஏன் கஷ்டப்படுவியா? கம்முன்னு இரு மாப்பிள்ள, நாங்க ஏதோ பாத்துக்கிறோம்.
ஒரு மாடுல எவ்வளவுங்க வரும்? நல்ல மாடு நாட்டு மாடுனா ஒரு 80,000க்கு மேல வருங்கய்யா. சும்மா சாதா ஒரு கண்ணுக்குட்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25,000 20,000க்குள்ள வரும், ஒரு 15,000க்குள்ள இருந்து வருங்க. ஓ சரிப்பா.
ஏன் இப்போ மாடு கீடு வாங்கி தர போறீங்களா? ம்?
இப்ப என்ன உனக்கு, எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்க.
முதல்ல அவங்க வாழட்டும், எப்படி வாழ்றாங்கன்னு பார்த்துட்டு வாங்கி கொடுக்கறது வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும்.
நல்லா என்ன வை, அவங்க நல்லபடியா வாழ்வாங்கன்னு. சும்மா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அரைஞ்சு போடுவேன்.
ம்
நம்ம சம்பாதிக்கிறதே பிள்ளைங்களுக்காகத்தான்.
ம்
இவங்க பெரியம்மா வீட்டுல இருக்கும்போது நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏன்டா 3 பேரும் அந்த வீட்டுக்கு வலிச்சு கொட்டிக்கிட்டு புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த வேலையை வெளியே போய் செய்ய கை நிறைய சம்பளம் வரும்டா அப்படின்னு சொன்னா என் பேச்ச கேட்க மாட்டான். அப்படிலாம் இல்ல தங்கச்சிங்க பாவம் வீட்டை விட்டு வெளியே வந்தா என்ன பண்றது எங்க போறது அப்படி இப்படின்னா. இப்ப வீட்டை விட்டு வெளியே வந்து நல்லா இல்லையா சொல்லுங்க பாப்போம். இப்ப கை நிறைய வரலைனாலும் ஏதோ பாக்கெட்டுக்கு ஒரு அளவுக்காவது பணம் வருது இல்ல, நீங்களே சொல்லுங்க பாப்போம். இதை முதல்ல செஞ்சிருந்தா இன்னைக்கு இவன் தாங்கய்யா, இவன் வேலை செஞ்சதுக்கு கோடி சொன்னா இருந்திருப்பான். அம்புட்டு இவன் தான் அந்த காட்டுல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் மாடா உழைச்சு ஓட தேஞ்சான். வர வருமானத்துல 10 ரூபா கூட இவளுக்கு கொடுக்க மாட்டான் அவன் பெரியம்மா கறி மொத்தத்தையும் அமைக்க அவன் நில புள்ளன்னு வாங்கி நகை நட்டுன்னு வாங்கி போட்டுக்கிட்டு திரியிறா. இதுல அந்த பசங்க இருக்கானுங்க பாருங்க, அம்மாடி அம்மா உலகமாக கேடி பயலுகனா அவனுங்க உலையில போட்டா அந்த பயலுக ஊரையே அடிச்சு முழுங்கிருவானுங்க.
இவன் ஊருக்கு தான்.
அப்படியா பட்டவனுங்க. பெரியவன் கூட அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு நல்ல குணம் இருக்கு. ஆனா அந்த சின்னது இருக்கு பாருங்க, முளையிலே ஒரு சிலது தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த கேஸ் அது. இவன் அந்த ஊட்டி வந்தப்ப அந்த மாடல நானே மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் பாருங்க. அந்த நேரத்துல இந்த பாலை கறந்து நானே ஊத்திக்கிட்டு இருந்தேன். காசை கொண்டு வந்து கொடுத்துருவான் அவன் வீட்டுலன்னு. இந்த பையன் வந்தான், என்கிட்ட காசை வாங்கிவிட்டு அதுல பாதி நாட்டே போட்டு எங்க அம்மா வந்து கேட்டா இவ்வளவு தான் சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லிடாதீங்க, மொத்தமா இவ்வளவுதான் வந்துச்சுன்னு சொல்லிடாதீங்கன்ட்டு போறான். ஆத்தாடி ஆத்தா, நமக்கெல்லாம் இந்த மாதிரி புத்தி இல்லப்பா. சொல்றேன்லங்க, கேடி புத்தி. அவங்க ஆத்தா பாலை ஊத்தி வளர்த்தாளா இந்த கேடித்தனத்தெல்லாம் சொல்லி வளர்த்து ஊத்துனாலான்னு தெரியல, அப்படியே விளைஞ்சு நிக்குதுங்க மொத்தமும்.
ஏன் அப்படி சொல்ற?
அங்க சுச்சு போட்டா இவருக்கு இங்க வெளிச்சம் அடிக்கும். போடாடே போடா.
பசிக்குது, எல்லாரும் சாப்பிடலாம். எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருப்போம்.
என் குட்டி குழந்தையாவுக்கு பசி வந்துருச்சு. சரி சரி எல்லாரும் சாப்பிடுவோம் வாங்க, மத்த கதையை அப்புறமேட்டுக்கு விடிய விடிய உட்காந்து பேசுவோம்.
சரி, எல்லாரும் சாப்பிடுங்க.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்கின்ற வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூக்கிட வேண்டி வேர்கள் துளி நீத்திடுமே.
பசி எடுத்துருச்சு. வெளியே போனவரை இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
சரோசா
என்ன வண்டி வந்த சத்தமே கேட்கல, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
சரி உட்காருங்க, அந்த சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். என்ன கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? எந்தாங்க சேர்ல உட்காருங்க.
இருக்கட்டும்.
என்ன ஆச்சு?
இந்த வித்யா
அவதான் போயிட்டால, இதுக்கப்புறம் அவளை பத்தி எதுக்கு பேச்சு இந்த வீட்டுல?
சொல்றத கேளு.
என்ன சொல்லுங்க.
இந்த சரவணன் பையன் சரியில்லைம்மா.
அவன் மூஞ்சி முகரையில தான் எழுதி ஒட்டியிருக்கே, சரியான கேடி பையனு.
வர்ற வழியில இந்த ஊர்ல இந்த அடங்காத ஒருத்தன் தெரியுமா இல்ல?
யாரு?
அதாம்மா இந்த வாசுவா என்னமோ அவன் பேரு.
யார் அந்த வணங்காமுடி வாசுவா?
ஆமா ஆமா, அந்த பையன் சரியான பொறுக்கி பையன். அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இவன் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காமா. பார்த்தோன்னே எனக்கு பக்கோன்னு ஆயிருச்சு. எனக்கு முதல்ல யாருன்னு தெரியல. சரி கொஞ்சம் தூரத்துல போய் வண்டியை நிறுத்தி பின்னாடி திரும்பி பார்ப்போம்னு பார்த்தா இந்த பையனும் அவனும் இருக்காங்க. எனக்கு உசுரே இல்லைம்மா. அந்த பிள்ளைய அங்கே தவிக்க விட்டுப்புட்டு இவன் பாட்டுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கானே. எனக்கு பக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு.
அவங்க ஆத்தா அவனுக்கு என்னத்த சொல்லி வார்த்தான்னு தெரியல. சீ, இதெல்லாம் பேச்சு கலகாங்க. இதெல்லாம் இவளை எங்கிட்ட போய் சொல்றது? இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? ஒரு 2.5 மாசம் படிச்சு தொலைஞ்சிருந்தா ஒழுக்கமா நம்மளே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டியிருக்கலாம். போய் மாப்பிள்ளை தேடி வச்சிருக்கா பாருங்க எப்படின்னு.
ஐயோ எனக்கு என்னமோ மாதிரி இருக்குமா.
ஏன் உங்களுக்கு என்ன ஆகுது?
இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு படபடன்னு வருது. இவன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு தெரியல. இதில் வேற ஊர்க்காரவங்க பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்ட்டாங்க. இந்த பையன் அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறானா என்னன்னு தெரியல.
இவன் பாட்டுக்கு இங்க இருக்கான், அவ பாட்டுக்கு அங்க இருக்கா.
வாங்கி கொடுக்காம இருப்பான்? அதெல்லாம் வாங்கி தான் நல்லா திம்பாங்க. இங்க இருக்கும் போதே போய் கடையில போய் நல்லா மூணு நேரமும் கடை தின்னி நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு வருவாங்க. ஏன் அங்க போனோன்னு சொல்லவா வேணும்? இங்க கூட நமக்கு பயந்துகிட்டு இருப்பாங்க. அங்க கேக்குறதுக்கு ஒரு நாதி இல்ல. ரெண்டு பேரும் நல்லா ஊரை சுத்தி புட்டு நல்லா தின்னே காசை அழிச்சு புட்டு தான் இருப்பாங்க.